அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அமெரிக்க அரசின் வெளிவிவகார கொள்கைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம் அமெரிக்காவை கடந்து உலகம் முழுவதும் பல சிக்கல்களையும் மிகப்பெரிய பதற்றத்தையும் மிகப்பெரிய அளவிலான ஒரு போர் ஒன்றை ஏற்படுத்துவதற்கான ஒரு எடுகோள்களையும் தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் அறிவித்திருக்கக்கூடிய விடயங்களாக இருக்கலாம், அவர் செய்திருக்கக்கூடிய விடயங்கள் அனைத்துமே மிகப்பெரிய அளவில் உலக அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் விதத்தில் அமைந்துள்ளது என்றால் அது மிகையாகாது. இந்த நிலையில் வெனிசுலாவுக்கு அடுத்து கிரீன்லாந்தை தான் ஆக்கிரமிக்கப் போவதாக ட்ரம்ப் வைத்த அறிவிப்புக்கு டென்மார்க் அதிரடியான பதிலை கொடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றிய உறவில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. நேட்டோவுக்கும் சாவுமணி அடிக்கப்படுமா? இந்த நிலையில் இது தொடர்பில் வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகள், சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட முதலே அவர் கிரீன்லாந்தை நாங்கள் ஆக்கிரமிப்போம், கிரீன்லாந்து தீவை அமெரிக்கா தனக்கு சொந்தமாக மாற்றும் என்பதை தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றார். டென்மார்க்கின் ஆளுகைக்குள் இருக்கக்கூடிய கிரீன்லாந்து தனியொரு அரசு அங்கு செயற்பட்டு வந்தாலும் கூட அது முழுக்க முழுக்க டென்மார்க் அரசினுடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. மிக நீண்ட காலமாக அது டென்மார்க்கின் ஆளுகைக்குள் இருக்கும் சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து தீவை முதலில் தாங்கள் விலை கொடுத்து வாங்க இருப்பதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். பணம் இருந்தால் எதை வேண்டுமென்றாலும் செய்ய முடியும் என சிலர் ஆடுவதைப் போலத்தான் ட்ரம்பினுடைய செயற்பாடு. கிரீன்லாந்தை நாங்கள் விலை கொடுத்து வாங்கப் போகின்றோம் என்று சொன்னார். அதை முற்று முழுதாக டென்மார்க் மறுத்திருந்தார்கள். கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல, வாங்குவதற்கும் விற்பதற்கும் கிரீன்லாந்து கிடையாது, இது எங்களுடைய பிரதேசம், எங்களுடைய சொந்த மண், இதை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று தெரிவித்தார்கள். ட்ரம்ப் முதலில் கேட்டு பார்ப்பது, பின்னர் மிரட்டி பார்ப்பது, மூன்றாவது ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளை பார்த்தால் தெரியும், இராணுவத்தை பயன்படுத்தி அத்துமீறி நுழைந்து கையகப்படுத்துவது. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை கடத்தி வந்த சம்பவம் இதற்கு மிகப்பெரிய உதாரணம். இந்த நிலையில்தான் ட்ரம்ப் தன்னுடைய இராணுவத்தை அனுப்பி கிரீன்லாந்தை கையகப்படுத்தப் போகின்றோம், இராணுவம் அமெரிக்க படைகள் கிரீன்லாந்து மண்ணை முழுமையாக விடுவித்து அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்வார்கள் என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். இந்த அறிவிப்பு மிகப்பெரிய வாத பிரதிவாதங்களை எழுப்பியிருந்தது. பல ஐரோப்பிய நாடுகள் இதற்கு கவலை வெளியிட்டிருந்தார்கள், கண்டனம் வெளியிட்டிருந்தார்கள். இது நேட்டோவுக்குள் பிளவை ஏற்படுத்தும் என்றெல்லாம் கூறியிருந்தார்கள். இந்த ஐரோப்பிய நாடுகள் என்று சொல்லும்போது நாங்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அமெரிக்கா என்ன செய்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிக்கக்கூடிய கூட்டம்தான் இந்த ஐரோப்பிய ஒன்றியம். உக்ரைன் ரஷ்யா போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆதரவா, ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் ஆதரவு.
இஸ்ரேல் காசாவில் செய்யும் இனப்படுகொலை அமெரிக்கா பாதுகாக்கின்றார்களா? ஐரோப்பிய நாடுகள் அனைவரும் அமெரிக்காவின் பின்னால் நிற்பார்கள். ஈரான் இஸ்ரேல் இடையே ஒரு மோதல், இஸ்ரேலை அமெரிக்கா ஆதரிக்கின்றதா? அத்தனை பேரும் சேர்ந்து ஈரானை தாக்குவார்கள். எப்படி அமெரிக்கா எதை செய்தாலும் அதில் நியாயம் அநியாயம் தர்மம் என்பதை பார்க்காமல் முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய ஒரு கைப்புள்ளைகளாக செல்ல பிள்ளைகளாக இருந்து வந்தவர்கள் தான் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த நாடுகள். பல நாடுகள் இருந்தாலும் கூட அவர்கள் சுருக்கமாக சொன்னால் அமெரிக்காவின் கைப்புள்ளைகள். இந்த கைப்புள்ளைகளுக்கே தற்போது ட்ரம்ப் தன்னுடைய வேலையை காட்டி இருக்கின்றார் என்பதுதான் வேடிக்கை. ஏனெனில் ஆப்பிரிக்காவில் கை வைத்து, ஆசியாவில் கை வைத்து, வெனிசுலாவில் கை வைத்து, ஆப்கானிஸ்தானில் கை வைத்து, இறுதியாக ஐரோப்பாவுக்குள் இருக்கக்கூடிய கிரீன்லாந்தையும் நான் இராணுவம் மூலம் மீட்டெடுப்பேன் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை தற்போது ஐரோப்பிய ஒன்றியம் மத்தியில் சீற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எந்த நாட்டின் மீதும் ட்ரம்பினுடைய ஆதிக்கத்தையோ அல்லது அத்துமீறலையோ கண்டு கொந்தளிக்காதவர்கள், அறச்சீற்றம் கொள்ளாதவர்கள் தற்போது நேரடியாக தங்கள் நாடுகளையும் ட்ரம்பினி பிடித்து விடுவாரோ, அமெரிக்காவுக்கு ஆளுகைக்குள் தான் நாங்கள் இருக்க முடியுமோ என்ற எண்ணம் தற்போது அவர்களுக்கு வந்திருக்கின்றதா என்ற சந்தேகத்தில் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். இது நேட்டோ கட்டமைப்பை இல்லாமல் செய்யும் ஒரு நடவடிக்கை என்றும் குறிப்பிட்டார்கள். ஏனெனில் நேட்டோ இராணுவ கட்டமைப்பின் உடைய விதிமுறைகளின்படி நேட்டோ கட்டமைப்பில் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டை இன்னொரு நாடு தாக்கினால் அந்த தாக்குதல் நேட்டோ கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளின் மீதான தாக்குதலாக கருதி அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து பதிலடி கொடுக்க வேண்டும். உதாரணமாக இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் கூட உக்ரைன் நேட்டோவில் இணைந்து கொண்டால் உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தும் தாக்குதல் அத்தனை நேட்டோ நாடுகளின் மீதும் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாக கருதி அவர்கள் ரஷ்யாவின் மீது தாக்குதலை தொடுக்கலாம். இதுதான் அந்த நேட்டோவினுடைய அடிப்படை தத்துவம். எனவே டென்மார்க்கும் ஒரு நேட்டோ நாடு, அமெரிக்காவும் ஒரு நேட்டோ நாடு. எனவே நேட்டோ நாட்டை நேட்டோ நாடு தாக்கினால் ஏனைய நேட்டோ நாடுகள் ஒன்றிணைந்து, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் ஒன்றிணைந்து அமெரிக்காவுக்கு எதிராக அவர்கள் நின்றால் நேட்டோ நிச்சயமாக வலுவிழந்துவிடும் அல்லது நேட்டோவுக்கு ஒரு சாவுமணி அடிக்கப்பட்டு விடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ட்ரம்ப் ஆரம்பம் முதலே இந்த நேட்டோ நாடுகளில் தாங்கள் இருப்பதால் தான் இந்த நேட்டோவை மதிக்கின்றார்கள். அல்லாது விட்டால் ரஷ்யா, சீனா நேட்டோவை சில மணி நேரங்களில் காலி செய்து விடுவார்கள். நேட்டோவுக்கு அதிக நிதி கொடுப்பது அமெரிக்கா என்றெல்லாம் ஆரம்பம் முதலே நேட்டோவுக்கும் ஒரு மிகப்பெரிய செக் ஒன்று வைத்து கொண்டேதான் வந்திருக்கின்றார். இந்த நிலையில் தான் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் நேட்டோவுக்கு முழுமையான ஒரு சாவுமணி அடித்து விடுமா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சமும் அவர்களுக்கு எழுந்துள்ளது.
We need Greenland for national security, not for minerals. We have so many sites for minerals and oil and everything. We have more oil than any other country in the world. We need Greenland for national security.
And if you take a look at Greenland, you look up and down the coast, you have Russian and Chinese ships all over the place.
இந்த சூழலில் தான் நேட்டோ அமைப்பை சீர்குலைத்து விட வேண்டாம், நேட்டோவின் விதிமுறைகளின்படி அமெரிக்கா தாக்கக்கூடாது என்று வியக்கியானங்களை கொடுத்து வந்தார்கள். ஆனால் ட்ரம்ப் கிரீன்லாந்து மீதான தாக்குதல் தவிர்க்க முடியாதது என்பதை உறுதிப்படுத்திய பின்னர் தற்போது அதிரடியாக டென்மார்க்கின் உடைய அரசு தலைவர் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அந்த பெண்மணி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கைப்பற்றுவதில் தீவிர ஆர்வம் காட்டி வரும் சூழலில் டென்மார்க் அரசு இன்று தன்னுடைய இராணுவத்திற்கு ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். கிரீன்லாந்து மண்ணில் அமெரிக்க படைகள் காலடி வைத்தால் அல்லது அத்துமீறி நுழைய முயன்றால் எவ்வித முன்னெச்சரிக்கையுமின்றி உடனடியாக தாக்குதல் நடத்த வேண்டும் என டென்மார்க் வீரர்களுக்கு முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பேச்சுவார்த்தை கிடையாது, எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாது. டென்மார்க் மண்ணில் கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் நோக்கில் அமெரிக்க படைகள் களமிறங்கினால் உடனடியாக நீங்கள் அவர்களை நோக்கி உங்கள் துப்பாக்கிகளை பயன்படுத்த வேண்டும், ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும், ஏவுகணைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய மிக முக்கியமான உத்தரவாக இருக்கின்றது. கிரீன்லாந்துக்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கையும் ஆக்கிரமிப்பாகவே கருதப்படும். எங்கள் எல்லைக்குள் அனுமதியின்றி நுழைந்தால் இந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது, உடனடியாக பதில் நடவடிக்கை எமது இராணுவம் மேற்கொள்ளும் என கூறியிருப்பது ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள்ளும் அவர்களுக்கு ரோசம் வந்துவிட்டதா என்றுதான் என்ன தோன்றுகின்றது. இதுவரை அமெரிக்காவுக்கு எதிராக இவ்வளவு ஒரு காட்டமான கருத்துக்களை ஐரோப்பிய ஒன்றியம் முன்வைத்ததில்லை. ஒவ்வொரு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் தலைவர்களை ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் வெள்ளை மாளிகைக்கு அழைத்து ஒவ்வொருவராக அசிங்கப்படுத்தி, ஸ்டார்மராக இருக்கலாம், பிரிட்டனை சேர்ந்த பிரான்சினுடைய மெக்ரோனாக இருக்கலாம், டென்மார்க் அனைவரையும் அசிங்கப்படுத்தி கிண்டலடித்து அனுப்பிய போதும் கூட அவர்களுக்கு ரோசம் பெறவில்லை, கைகட்டி வாய்ப்பொத்தி வந்து விட்டார்கள். ஆனால் இப்போது கிரீன்லாந்து விடயத்தில் முதல் தடவையாக அமெரிக்காவை எதிர்த்து சண்டை செய்வோம், யுத்தம் செய்வோம் என்று கூறியிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய முடிவு, மிகப்பெரிய மாற்றம். எனவே இந்த டென்மார்க்கின் உடைய இந்த நடவடிக்கைக்கு அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் தங்கள் ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள் என்று அது ஒரு புதிய திருப்பம். பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் உட்பட 7 ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள் டென்மார்க் நாட்டுக்கு தங்களுடைய முழு ஆதரவை அளிப்பதாகவும், கிரீன்லாந்து அதன் மக்களுக்கு மட்டுமே சொந்தமானது, அதை யாராவது ஆக்கிரமிக்க முற்பட்டால் டென்மார்க் எடுக்கும் அனைத்து இராணுவ நடவடிக்கைகளில் நாங்களும் பங்கேற்போம் என்றுதான் பிரான்ஸ், ஜெர்மன், பிரிட்டனுடைய கூட்டு அறிவிப்பாக இருக்கின்றது. இந்த நிலையில் டென்மார்க் தன்னுடைய இராணுவ பலத்தை கிரீன்லாந்து எல்லை பகுதிகளில் அதிகரித்திருக்கின்றார்கள். அங்கு பீரங்கிகள், டேங்கிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஹெலிகாப்டர்கள், ரோந்து விமானங்கள் தங்களுடைய பணியை ஆரம்பித்திருக்கின்றன. உளவு நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் ட்ரம்ப் தரப்பு குறிப்பாக மீண்டும் ஆர்டிக் கடல் பகுதியில் சீனா மற்றும் ரஷ்யாவின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு கிரீன்லாந்து அவசியம் என்று தெரிவித்திருப்பதுடன் இவர்கள் சம்மதிக்காவிட்டால் 500% வரி விதிப்பு மற்றும் பொருளாதார அழுத்தங்களை டென்மார்க் மீது விதிப்பதாகவும் அச்சுறுத்தி இருக்கின்றார். இடம் ஒன்றில் வரியால் அச்சுறுத்துவது அல்லது இராணுவத்தை அனுப்பி அச்சுறுத்துவதென ஏதோ ஒரு வகையில் உலக நாடுகளையும் உலக நாடுகளின் தலைவர்களையும் உலக மக்களையும் அச்சுறுத்தி வருகின்றார். ட்ரம்பினுடைய அச்சுறுத்தல்கள், அத்துமீறல்கள் எல்லை தாண்டி சென்று கொண்டிருக்கும் சூழ்நிலையில் யார் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றார்கள் என்பதுதான் இன்று உலகம் முழுவதும் எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. நேற்று ரஷ்யாவினுடைய எண்ணெய் டேங்கரை கைப்பற்றியிருந்தார்கள். 3 தினங்களுக்கு முன்னர் வெனிசுலா அதிபரை சிறைப்பிடித்திருந்தார்கள். தற்போது மெக்சிகோ முதல் கியூபா வரை, கொலம்பியா முதல் ஈரான் வரை ட்ரம்பினுடைய அச்சுறுத்தல்கள் தொடர்ச்சியாக அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் டென்மார்க் ஒரு அதிரடியான உத்தரவை அறிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்க இராணுவத்துடன் சண்டையிடுவது சண்டையிடாமல் விடுவது என்பதற்கப்பால் ஐரோப்பிய நாடுகள் முதல் முறையாக அமெரிக்காவுக்கு எதிராக சண்டை செய்வோம் என்று கூறியிருப்பதே மிகப்பெரிய மாற்றம். எனவே இந்த மாற்றம் உலகரங்கில் எவ்வாறான விடயங்களை மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றது. அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல், இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதல் வெடித்தால் அது நிச்சயமாக ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒரு மோதலாக வெடிக்கும். அதுவும் ஒரு நீர்பூத்த நெருப்பாக இருக்கின்றது. இந்த நிலையில் அடுத்து வரும் நாட்கள் மிகவும் ஒரு பதற்றமான ஒரு மிகப்பெரிய போர் மேகங்கள் சூழ்ந்த ஒரு நாட்களாகவே கடந்து செல்லப் போகின்றது. என்ன விடயங்கள் எல்லாம் உலகில் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை கமெண்ட்ஸில் தவறாக பதிவிடுங்கள். ஒருவேளை கிரீன்லாந்து மீது அமெரிக்கா படையெடுத்தால் டென்மார்க்குடன் இணைந்து ஏனைய நேட்டோ நாடுகள், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் சண்டையிடுவதற்கு முன்வருவார்களா? சொன்னதைப் போல அமெரிக்க இராணுவத்தை எதிர்த்து ஐரோப்பிய நாடுகளும் டென்மார்க்குக்கு ஆதரவாக தங்கள் படைகளை அனுப்புவார்களா? அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்தின் எதிர்ப்பு காரணமாக ட்ரம்ப் கிரீன்லாந்து ஆக்கிரமிப்பு திட்டத்தை கைவிட்டு விடுவாரா? இது போன்ற உங்களுடைய மதிப்பார்ந்த எண்ணங்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.